சோழிங்கநல்லூரில் நடைபெற்ற பாமக ஆலோசனை கூட்டத்தில் தலைவர் அன்புமனி ராமதாஸ் கலந்து கொண்டு ஆலோசனைகள் வழங்கினார். சென்னை சோழிங்கநல்லூரில் பாமகவின் சிறை நிரப்பும் போராட்டம் மற்றும் தேர்தல் பணிகள் குறித்த முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்ட ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், பொருளாளர் திலகபாமா, மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள், இளைஞர் சங்கம், மாணவர் சங்கம் மற்றும் மகளிர் சங்கத்தைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்ற இதில் பாமக தலைவர் அன்புமனி ராமதாஸ் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். பாமக தலைவர் அன்புமனி ராமதாஸ் பேசுகையில், மற்ற கட்சியினரின் நடைப்பயணம் போல் இல்லாமல் பாமக நடைப்பயணம் வித்தியாசமானது என்றும், பாமக நடைப்பயணத்தில் மக்களுக்கான பல்வேறு போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், கூட்டங்கள் நடத்தப்பட்டு பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்பட்டதாக கூறியவர், திமுகவை விட நல்ல கட்சி பாமக, ஆனால் திமுக தேர்தல் நேரத்தில் மட்டும் தேர்தல் பணிகளில் தீவிரம் காட்டி வெற்றி பெறுவதாகவும், ஆனால் பாமக தேர்தல் பணிகளை சரியாக கவனிக்காமல் மக்களை மட்டுமே சந்தித்து வந்ததால் வாக்குகள் குறைவதாக கூறியவர், நிர்வாகிகள் தேர்தல் பணிகளில் தீவிரம் காட்ட வேண்டும் என்றார். மேலும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அனைத்து தொகுதிகளிலும் லட்சக்கணக்கானோர் கலந்து கொண்டு சிறை நிரப்பும் போராட்டம் நடத்த வேண்டும் என்றும், நூறு நாள் நடைப்பயணம் தனக்கு மக்கள் உடனான புது அனுபவத்தை வழங்கியதாகவும், விவசாயம், மீனவர், நெசவு, தடுப்பணை, தொழிற்சாலை பிரச்சினைகள் போன்ற பல பிரச்சினைகள் குறித்து தெரிந்து கொண்டதாகவும் அவர் கூறினார்.
உங்களுடைய வேலை என்ன, நீங்க என்ன செய்யணும் கீழே? நீங்க எல்லாமே தலைவர்கள், நீங்க தான் லீடர்ஸ். அங்க உங்க தலைமையில தான் இதெல்லாம் நடக்கும். அதுல நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். இல்ல நீங்க அப்படியே மேல ஓட்டமா அப்படியே போனோம்னா நீங்க அதுல எங்க அதெல்லாம் என்ன ஊர் உங்களுக்குள்ள ஊறி இருக்கணும். ஏன்னா அடுத்தது இங்க வந்திருக்கிறவங்க நிறைய பேர் அடுத்தது இன்னும் ஒரு நாலு அஞ்சு மாசத்துல நீங்க எல்லாம் எம்எல்ஏ ஆக போறீங்க. அதுல ஒரு சில பேர் அமைச்சராங்களும் ஆக போறாங்க. அதன் பிறகு இன்னொரு மூணு நாலு மாசத்துல டிஸ்ட்ரிக்ட் சேர்மனா இருப்பீங்க, யூனியன் சேர்மன் நிறைய இருக்குது. அதனால அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்க எலெக்ஷனுக்கு, நீங்க நிக்க போற எலெக்ஷனுக்கு நீங்க தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு மட்டும் இல்ல, இன்னும் ஒரு மூணு மாசம் தான் நான் சொன்னேன். தருமபுரி நூத்தி எட்டு நாள், தருமபுரியில் சொன்ன நூத்தி எட்டு நாள், அடுத்த நூத்தி எட்டு நாள் நோட்டிபிகேஷன் வரப்போகுது. ஏன்னா வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷன் வந்து பிப்ரவரி இருபத்தஞ்சுக்கு முன்னாடி நோட்டிபிகேஷன் வரணும் வெஸ்ட் பெங்காலுக்காக. அப்போ தமிழ்நாடு எல்லாம் ஒரே நோட்டிபிகேஷனா கொடுப்பாங்க. வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு, அசாம் எல்லாமே ஒரே நோட்டிபிகேஷன் கொடுப்பாங்க, கேரளா. அப்போ நூத்தி எட்டு நாள்ல வருது நோட்டிபிகேஷன் வருது. நோட்டிபிகேஷன் வந்துருச்சுன்னா இந்த கவர்மெண்ட் முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் ஒண்ணுமே இருக்க போறது கிடையாது. அப்போ அதுக்கு நீங்க எடுத்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்க உணர்வு பூர்வமா நீங்க எழுத்து களத்துல வந்து செய்யணும். அதனால தான் அடிக்கடி உங்களுக்கு நான் சந்திக்க போறேன். அது நான் இறுதியா மறுபடியும் நான் பேச போறேன். நான் அதன் பிறகு அவருடைய ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இல்லை, போராட்டம் சொல்லிக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாம் போராட்டம் பண்ண போறோம். அது எப்படி பண்ண போறோம் எனக்குன்னா ஒரு யோசனை, அது நீங்க கருத்து கூட சொல்லுங்க, பேசுறப்ப சொல்லுங்க. நான் இறுதியா மறுபடியும் நான் சொல்றேன். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இந்த போராட்டம் நடக்கணும். ஒரு தொகுதிக்கு ஒரு இடத்துல, ஒரு மாவட்ட லெவல்ல இல்லாம, ஒரு மாவட்ட செயலாளர் லெவல்ல இல்லாம, ஒவ்வொரு எம்எல்ஏ தொகுதியிலையும் அங்க ஒரு அங்க ஆனா பொறுப்பு, அங்க யாராவது பொறுப்பு தலைமையில அங்க சிறை செல்கின்ற அந்த போராட்டம். ஏன்னா இது மிக மிக முக்கியமான ஒரு போராட்டம். அமைதியா ஒரு சின்ன கல்லு கூட, ஒரு சின்ன பிரச்சனை எங்கேயுமே இருக்கக்கூடாது, சின்ன பிரச்சனை இருக்கக்கூடாது. இந்த மாநாடு எப்படி நடந்ததோ அதே மாதிரி இருக்கணும், அமைதியான முறை. ஆனா லட்சக்கணக்கான மக்கள் சிறைக்கு செல்லணும். எங்க திருநெல்வேலியில, தூத்துக்குடியில, அப்ப எங்க ராமநாதபுரத்துல, எல்லா இடத்துலயும் அங்கங்க அங்கங்க போய் மக்கள் எல்லாரும் வடபகுதியில, மேற்கு பகுதியில எல்லாமே போய் திட்டமிட்டு போகணும். இது வந்து முக்கிய மிக மிக முக்கியமானது. இந்த திமுகவை இந்த தேர்தலில் தோல்வி அடைய வைப்பது இந்த மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தினால் மிகப்பெரிய தோல்வி. அது அது பக்கம். மறுபடியும் நான் அதெல்லாம் நான் மறுபடியும் நான் பேசுவேன். நான் இங்க மேடையில இருக்கணும், சுருக்கமா சொல்லுங்க நீங்க, அப்படின்னு உங்க கருத்தெல்லாம் சொல்லுங்க. இல்ல நீங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு கருத்து இருக்கு, அங்க களத்துல உங்களுக்கு பிராக்டிக்கலா ஏதாவது இஷ்யூஸ் இருக்கு, அங்க பிரச்சனை இருக்கு, இப்படி பண்றாங்கன்னா உங்க கருத்துன்னு சொன்னா எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க களத்துல இருக்கிறீங்க. மறுபடியும் நான் இந்த நூறு நாள் இந்த நடைபயணத்துக்கு வரேன். நான் இந்த நூறு நாள் நடைபயணத்துக்கு முன்பு என்னுடைய மனநிலையை பத்தி உங்களுக்கு தெரியும், ஓரளவுக்கு தெரியும். சில பேருக்கு நல்லா தெரியும், எங்க வீட்டுல ரொம்ப ரொம்ப நல்லா தெரியும் என்ன மனநிலையில நான் இருந்தேன், எவ்வளவு மன அழுத்தத்துல இருந்தேன், நான் மன உளைச்சல்ல இருந்தேன். நான் நான் இவ்வளவு காலமா என் வாழ்க்கை முழுவதும் நான் கட்சிக்கும் ஐயாவுக்கும் உண்மையை தான் நான் உழைச்சிட்டு இருக்கிறேன். இனியும் அப்படிதான் நான் இருக்க போறேன். நான் அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இது ஒரு வித்தியாசமா வெவ்வேறு விதமான ஒரு சூழல் உருவாகிடுச்சு. சரி, அப்ப என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்புறம் தான் இப்படி அருளும் ஒரு யோசனை சொன்னாப்புல, ஒரு நடைப்பயணம் பண்ணலாம், இந்த மக்கள்கிட்ட நேரடியாக போய் பார்க்கலாம், சந்திக்கலாம் சொல்லிட்டு ஒரு, அதுவும் எனக்கு தொடக்கத்துல அது நடைப்பயணமா, அதை எப்படி செய்யலாம், அது குறுகிய காலத்துல செய்ய முடியுமா? ஏன்னா ஒவ்வொரு நடைப்பயணமும் சில கட்சியில ஆறு மாசம் திட்டமிடுவாங்க. ஆறு மாசம் திட்டமிட்டு இதுக்கு முன்பு ஒருத்தர் பண்ண நடைப்பயணம் பண்ணாரு, அதை எப்படி பண்ணாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அது சொல்ல வேண்டாம், இப்ப சொல்ல வேண்டாம். அது இப்ப முடியுமான்னு அப்புறம் சரி இறங்கிடுவோம். அன்னைக்கு தொடங்கின நாளும் ஐயாவுடைய பிறந்த நாள் அன்னைக்கு தான். அன்னைக்கு தொடங்குறப்போ எனக்கு மனசுல எல்லாம் அவ்வளோ வலியோடு தான் தொடங்கினேன்.
சரி பண்ணிடலாம். அப்புறம் திருப்பூர் ஒரு முருகனை பார்த்துட்டு முருகா எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படி சொல்லி முருகன்கிட்டே விட்டுட்டு நடைபயணம் போக போக அது முதல்ல ஒரு நாலஞ்சு நாள்ல கொஞ்சம் ட்ரையல் அண்ட் எரர், ட்ரையல் and error, கூட்டம் நடக்கிறது வருது போறது அதெல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ஒரு வாரம் போனோடனே அப்படியே டக்கு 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 டக்குன்னு போட்டி போட்டுக்கிட்டு நீங்க எல்லாம் அவ்வளோ போட்டி போட்டு அவங்க அப்படி செஞ்சாங்க, ஓ நான் இப்படி செய்யணும், அவ்வளோ போட்டி போட்டு ஒவ்வொருத்தவங்களும் போட்டி போட்டுட்டு மிக சிறந்த முறையில நீங்க அத்தனை பேரும் நீங்கள் நடைபயணத்தை வெற்றி பெற வைத்த உங்களுக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நீங்க இப்ப என்னடா அதுக்குள்ளேயே முடிஞ்சு போச்சான்னு எனக்கு ஒரு இது இன்னொரு ஒரு மாசம் இருந்திருக்கலாம் நடைபயணம். ஏன்னா அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் சொன்ன அன்னைக்கே சொன்னேன், நான் இருபத்தெட்டு ஆண்டுகள் நான் தீவிர பொது வாழ்க்கையில் ஆக்டிவ் பப்ளிக் லைஃப்ல இருபத்தெட்டு வருஷமா நான் இருக்கிறேன். அதுக்கு முன்பு நான் ஐயா கூட வந்து போயிட்டு இருக்கிறது அது வேற. நான் களத்துல இருபத்தி இருபத்தெட்டு வருஷமா நான் இருக்கிறேன். நான் இந்த இருபத்தெட்டு ஆண்டுகள் எத்தனையோ நிகழ்ச்சியில நான் கலந்திருக்கிறேன். ஆனால் எனக்கு மிகவும் பிடித்த இந்த நிகழ்ச்சி வந்து இந்த நூறு நாள் நடைபயணம் அவ்வளவு நல்லா இருக்கு. எனக்கு அதெல்லாம எனக்கு இந்த மாலையில அந்த கூட்டம் நடைபெற கூட்டத்தை விட காலையில தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. சில பேர் கேட்பேன், என்னடா நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு கூட்டத்தை கூட்டணுமே அவ்வளவு. ஆனா அது காலையில போறதுதான் மக்கள் கிட்ட போய் சேர்ந்தது. சாயங்காலம் போறது ஒரு பொதுக்கூட்டம், ஒரு நடைப்பயணம், ஒரு கூட்டம் அங்கெல்லாம் இருக்கு, பேசுறதெல்லாம் அதுதான் ஒரே மாதிரி தான். நான் காலையில போய் ஒவ்வொரு பகுதிக்கும் போய் பார்த்தேன். நானும் நிறைய கத்துக்கிட்டேன். நான் சேலத்துக்கு நான் எத்தனையோ முறை போயிருக்கிறேன். இந்த முறை நான் சேலத்துக்கு போனது எவ்வளவோ நான் கத்துக்கிட்டேன். டெல்டாவுக்கு நான் எத்தனையோ முறை நான் போயிருக்கிறேன். இந்த முறை போனது வித்தியாசமா அங்க கிட்ட போய் இறங்கி நின்று களத்துல போய் மக்களை பார்த்து பேசி பேசி ஒவ்வொருத்தங்கிட்டையும் பேசலாம். ஒவ்வொரு பகுதியிலும் விவசாய பிரச்சனை, நெசவாளர் எப்படி நெசவு பண்றது, பட்டுப்புடவை எப்படி கைத்தறியில கட்டுறது அப்படின்னு அவ்வளோ கஷ்டம், சாதாரண இல்லை. அது நேரடியாக போய் பார்க்கறது. மீனவர்கள் பிரச்சனை, அப்புறம் மகளிர் பிரச்சனை, ஒவ்வொரு பகுதி சின்ன சின்ன சில ஊர்ல சின்ன திண்டுக்கல்ல நான் சொன்னேன்ல, அந்த சின்ன தடுப்பணை பிரச்சனைக்காக உள்ள போனோம். அங்க முன்னாடி பார்த்தா நாங்க போறதுக்கு ஒரு நாள் முன்னாடி வந்து ரெண்டு மூணு பேர் கத்தி எடுத்து வந்து மாதிரி பண்ணாங்க. ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ரெண்டு பேர் வெட்டிட்டாங்க. அந்த தடுப்பணை உள்ள பார்க்க கூடாதுன்னு. ஆனாலும் என்ன ஆனாலும் பாத்துக்கலாம் வாங்க உள்ள போயாச்சு. நாங்க போய் பார்த்து உள்ள போய் பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு அஞ்சாறு பேர் வந்து பைக்ல வந்துட்டு அப்படியே மிரட்டிட்டு போறாங்க, பாக்குறாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு. சரி, இதெல்லாம் நம்ம வெளியில தான் இருக்கு. ஆனாலும் அங்க இருக்கிற பிரச்சனை முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கு ஒரு தீர்வு. ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு பிரச்சனை தீர்வு. இன்னும் ஒரு நாலு மாவட்டத்துக்கு நாலு அஞ்சு மாவட்டத்துக்கு என்னால போக முடியல, அதனால என்னால இந்த முடிக்கணும். ஒரு நூறு நாள் இடையில அஞ்சு நாள் கேன்சல் பண்ணிட்டாங்க.
இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால தள்ளி வச்சுட்டாங்க. இப்போ இந்த கண்டிஷன் அந்த கண்டிஷன்லாம் போட்டாங்க. ஆனாலும் இந்த நடைப்பயணம் மிகப்பெரிய வெற்றி. அதற்கு அதை அதனாலதான் எனக்கு மீண்டும் மீண்டும் இதுல உங்களுக்கு என்னுடைய நன்றிகள் தெரிவிக்கிறேன். இப்போ என்னன்னா, நடைப்பயணம் முடிச்சதுக்கு பிறகு ஃபாலோ அப் நீங்க பண்ணணும். நீங்க நான் நிறைய இடத்துல வந்தோம், பார்த்தோம், மக்களுக்கு சொல்லிட்டோம். ஆனா அடுத்தது நீங்க அங்க போராட்டம் பண்ணணும் உங்க தலைமையில. இதுதான் முக்கியமான ஒரு செய்தி அன்னைக்கு எடுத்து. ஏன்னா இப்போ ஒரு மீனவர் பிரச்சனைனா நீங்க அங்க இப்போ மீன் என்னது மீன் வளைவு இந்த இதுவா தூண்டில் முள் தூண்டில் முள் வளைவாங்க, அதுக்கு நான் போகணும். அங்க நம்ம கட்சி போராட்டம் பண்ணணும். இப்படி ஒவ்வொரு பகுதியிலையும் சிப்காட்டா அங்க ஒரு போராட்டம் பண்ணணும். ராணிப்பேட்டையில அந்த குரோமியம், அதன் பிறகு நம்ம ஃபாலோ பண்ணி ஒரு கூட்டத்தை கூட்டி போராட்டம் பண்ணாதான் இப்போ நான் பேசுறதுனால எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு அதி அதிகாரிகள் நான் போறது முன்னாடி ரெண்டு நாளுக்கு முன்னாடி போனாங்க, இல்லாட்டி ரெண்டு நாளுக்கு பிறகு அமைச்சர்கள் அதிகாரிகள் போயிட்டு அதுக்கு நான் வந்தோம் செய்யணும். ஆனாலும் அதன் பிறகு அமைதியா ஒரு சூழல். அது அது உங்க கையில தான் இருக்கு. ஏன்னா நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க தான் நிக்க போறீங்க எலெக்ஷன்ல. உங்க எலெக்ஷனுக்காக நீங்க இன்னைக்கு நீங்க போராடணும். உங்க எலெக்ஷன் மட்டும் இல்லை, இது நம்ம கட்சியினுடைய எதிர்காலம், நம்ம கட்சியினுடைய எதிர்காலம். இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற்று நமக்கு அடுத்து நம்ம இலக்கு, பெரிய இலக்குகள் நாம் வைத்திருக்கின்றோம். அதனால இதெல்லாம் நீங்கள் நிச்சயமாக இதை செயல்படுத்த வேண்டும், செயல் வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நடைபயணம் சம்பந்தமா நான் ஒரு ஒரு பிரஸ் மீட் ஒன்று கொடுக்க போறேன். எவ்வளோ என்னென்ன நம்ம பண்ணியிருக்கிறோம் எல்லாமே படம், இந்த ஒவ்வொரு பகுதிக்கு என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது. கும்மிடிப்பூண்டியில போன நாங்க இன்டெலெக்சுவல் சிட்டி அது மாதிரி என்ன பண்ண கொடை கொடுங்கையூர் அந்த மாத்தூர்ல அந்த குப்பை உலை எரிக்கிறது அது வேண்டாம், இன்சினரேட்டர் வேண்டாம், இப்படிலாம் ஒவ்வொரு பகுதிக்கும் நம்ம போய் பார்த்து பண்ணியிருக்கிறோம். நம்ம அது தொடர்ந்து அது போராட்டம், நீங்க போராட்டம் மூலமாக நீங்க அவசியமா நீங்க அதை செயல்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதனால மறுபடியும் நான் இவங்கெல்லாம் பேசி என்னென்ன விளக்கம் இன்னைக்கு பூத் எப்படி என்னென்ன பண்ணணும், ஏன்னா நீங்க எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். என்னென்ன என்ன புதுசா சொல்ல போறாங்க, நாங்க பார்க்காததுதான் அது. அப்படிதான் உங்க மைண்ட்ல இருக்கும். எனக்கு தெரியும், அதுவும் தெரியும். நான் நான் இருபது முப்பது வருஷமா நான் பார்க்காததுதான் பார்த்திருக்கீங்க. முப்பது வருஷமா அது நம்ம செயல்படுத்த முடியலையே. ஏன்னா நமக்கு என்னன்னா வாக்காளர்கள் ஓட்டு போட இருக்கிறாங்க.
நம்ம வந்து ஒரு ஒரு பூத்துல இப்ப எட்நூறு ஓட்டுல நம்ம நானூறு ஓட்டு வாங்கியிருக்கிறோம், சில பூத்துல அறுநூறு ஓட்டு வாங்கியிருக்கிறோம். ஆனா இந்த திட்டத்தை நீங்க செயல்படுத்தீங்கன்னா நானூறு ஓட்டுக்கு பதில் ஐநூறு ஓட்டு நம்ம வாங்குவோம். சாதாரணமா ஒண்ணுமே நீங்க பண்ண வேண்டாம், அவங்களை யாருன்னு பார்த்து அவங்கள பேசி போட்டு பண்ணணும். ரெண்டாவது என்னன்னா, இப்ப இந்த எஸ்ஐஆர் சம்பந்தமா நீங்க ஒரு ரிவ்யூ டிராஃப்ட் லிஸ்ட் ஒன்று கொடுக்க போறாங்க டிசம்பர் நாலாம் தேதி நினைக்கிறோம். இதெல்லாம் போய் பார்த்துட்டு ஒரு பட்டியல், வாக்காளர் பட்டியல் வந்து ஒரு டிராஃப்ட் பட்டியல், உத்தேச பட்டியல் ஒன்று கொடுப்பாங்க. அந்த உத்தேச பட்டியல் நீங்க எல்லாமே எடுத்துக்கிட்டு கையில வச்சுக்கிட்டு உங்ககிட்ட இருக்கிற பூத், நம்ம பூத் நிர்வாகிகிட்ட கொடுத்து வீடு வீடா போய் இது உண்மையா இல்ல விட்டு போயிட்டாங்களா, யாருக்காவது இந்த பட்டியல நம்ம ஓட்டு போடுறோம், நம்ம ஓட்டு போடுறோம் பட்டியல் இல்லையா, மிஸ் ஆயிடுச்சா, அப்ப கேட்டாதான் கிடைக்கும். இல்ல ஒண்ணுமே பண்ண முடியாது, எலெக்ஷன் நேரத்துல ஒண்ணும் பண்ண முடியாது. அதான் இது முக்கியமானது, இதை அவசியமா நீங்க செய்யணும். அதுக்கப்புறம் இந்த போராட்டத்தை பத்தி நான் இறுதியா நான் பேசுறேன். நான் இப்ப யார் அருள் நீ பேசுறியா? அருள் இப்ப பேசி உங்களுக்கு என்ன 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 செய்யணும் விளக்கி, எஸ்ஐஆர்னா என்ன எல்லாம் கொஞ்சம் விளக்கி சொல்லு.
பசுமை தாயகத்துடைய.